இன்னமும் ஏமா அன்பு அழுதுட்டே இருக்க? வீடு அம்மா இருக்கேல்ல, யார் உன்ன பேசுனா நமக்கு என்ன? பேசுறவங்க பேசிட்டு இருக்கட்டும். அம்மா இருக்கும்போது நீ அழக்கூடாது, சரியா? அழாத என்ன?
ஆ சரிம்மா.
அப்புறம் சிரிக்காம திரும்ப ஏன் அழற? அம்மா செய்கிற கறி குழம்பு உனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? இந்தா ஆ வாங்கிக்க.
ம் சரிம்மா. இல்லைம்மா, முல்லாத்தா எப்போ பார்த்தாலும் எதுக்கு என்ன திட்டிகிட்டே இருக்கணும் சொல்லு? நான் ஏதாவது அவங்க கிட்ட தப்பாக கேட்டேனா, இல்லை அவங்கள்ட்ட ஏதாவது தப்பாக பேசுகிறேனா, இல்லை வேற ஏதாவது திட்டி பேசுகிறேனா, இல்லை கோவமாக பேசுகிறேனாம்மா? எதுவுமே கிடையாது. ஆனால் முல்லாத்தா ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
அவங்களுக்கு அதே புத்திமா, அவங்க அப்படிதான் நடந்துப்பாங்க. நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத, சரியா? அவங்கள பற்றி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே. எப்போவுமே இப்படி மாறி மாறி பேசுவாங்க, மாறி மாறி நடந்துப்பாங்கன்னு உனக்கு தெரியாதா?
இல்லைம்மா தெரியும். நான் சாதாரணமாக தான் கேட்டேன், அதுக்கு போய் இப்படியெல்லாம் பேசிட்டாங்கம்மா.
ஆ வாங்கிக்க, நல்லா இருக்கா?
நீ வச்ச குழம்பு நல்லா இல்லாம இருக்குமா சொல்லு? சூப்பரா இருக்குமா, நல்ல டேஸ்டா தான் இருக்கு.
ம் சரி, இந்த நல்லா சாப்பிடு என்ன?
மா நான் வீட்டுக்கு வரவாங்க.
வேண்டாம்மா இப்போ.
எதுக்குமா என்ன அங்கே வர வேணான்ற? இங்கே தானே இருக்கு, நானா வந்துடுவேன் போ. அப்புறமா வரணும், அப்பத்தாவை பார்க்கணும் போல இருக்கு, அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு. எத்தனை நாள் ஆச்சு உங்க எல்லாரையும் பார்த்து. நீ மட்டும் வந்திருக்க, அவங்களையும் வர சொல்லியிருக்கலாம்ல நீனு.
அவங்க வீட்டில் தான் இருக்காங்க, வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் தான் போகணும். இந்தா சாப்பிடு, உன்னை சாப்பிட வச்சுட்டு நான் போகிறேன். நீ கௌதம்கிட்ட கேட்டுட்டு வா. அதோட பொங்கலுக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
மா பத்து மைலாமா இருக்கு, பொங்கலுக்கு வர சொல்ற? எனக்குள்ள இருக்க வீட்டுக்கு இப்போ வந்து ஆகாதா?
ஆமா, நீ கௌதம்கிட்ட கேளு. கௌதம் போசனா நீ வா, நீ ஏன் வராத? ஏன்னா இப்படிப்பட்ட ஆளுங்க கிட்ட நீ கேட்டு தான் வரணும். இப்போ நீ ஏன் போனேன்னு வையே, கௌதம் வந்ததும் அவங்க அம்மா அதை இதன்னு சொல்லி சொல்லாமல் போயிட்டா வைக்காம போயிட்டான்னு சூடு ஏற்றிட்டு கௌதம் ஒன்றை தான் திட்டுவாப்ல. அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன், கேட்காமலாம் வராத, சரியா? இவங்கவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ புரிஞ்சு நடந்துக்கோமா அன்பு. அதை தான் அம்மா சொல்கிறேன்.
ஆ சரிம்மா, அப்படியே இருக்கே. ஆனாலும் சில நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா.
இருக்க தான் செய்யும், கஷ்டமாக இருக்க தான் செய்யும். நாம் அதெல்லாம் மீண்டுதாம்மா வரணும். இவங்க பேசுகிறாங்க அவங்க பேசுகிறாங்கன்னு நினச்சிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது இனிமே, சரியா?
ஆ பணம் ஏதுன்னு சொல்லவே இல்லை நீனு.
அதெல்லாம் அப்படிதான் வந்துச்சு. அதெல்லாம் எப்படி தெரியுமா, முன்னாடி நம்ம கொஞ்சம் இடம்லாம் விற்றோம்ல உங்கள் சித்தப்பா வீட்டில், அதெல்லாம் ஏமாற்றி வாங்கியிருக்காங்கம்மா. இப்போ தான் தெரியுது, ஒரு விவரமும் தெரியாமல் நாம் பாட்டுக்கு விற்றுட்டு வந்துட்டோம். உங்கள் அப்பாவும் அந்த நேரத்தில் நம்ம கூட இல்லை.
அப்புறம் பார்த்தா இப்போ தான் விவரம் தெரியுது, நம்மளை ஏமாற்றி கொஞ்சம் காசுக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு. அதான் போலீஸு கோர்ட்டு கேஸு அது இதுன்னு போட்டு இவ்வளோ பணம் வாங்கிக்கிட்டு இப்போ வர்றோம். இது பொங்கலுக்காக மட்டும்தான் அம்மா கொடுத்துருக்கேன். இன்னும் உனக்கு வளகாப்பு, குழந்தை பிறந்தா அதெல்லாம் இன்னும் நிறையவே காசு வச்சுருக்கேன் அம்மா செலவு பண்ணுறதுக்காக. சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத. யாராவது நீ உன்னை இனிமேல் சொல்ல முடியுமா? ஆ, அம்மா இருக்கும்போதே ஆ கடவுள் நமக்கு அப்பப்போ உதவிட்டு தாம்மா இருக்காரு.
சூப்பர்மா, இந்த ஐடியாலாம் யாரும்மா கொடுத்தது?
யார் கொடுத்ததா? வேற யாரு, மருமகன் தான்.
கௌதமா?
ஆமாம்மா, கௌதம் தான்.
எனக்கு இதெல்லாம் தெரியாது.
தெரியாதா உனக்கு?
ஆஹா, தெரியவே தெரியாதுமா.
உனக்கே தெரியாம எங்களுக்கு சொல்லியிருக்காரா என்னன்னு தெரியலம்மா. ஆனால் கௌதம் தான் இவ்வளோ ஐடியாவும் கொடுத்து இது மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னது.
பரவாயில்லையே, சூப்பர்மா.
ம் சரி சரி, சாப்பிடு. நான் கிளம்பணும். அங்கே அப்பாவும் அப்பத்தாவும் நான் வரலன்னு சொல்லிட்டு சாப்பிடாம கூட இருப்பாங்க.
ம் சரிம்மா, குடு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சாப்பிட்டுக்கிறியா? மணி ஆயிடுச்சு, நான் போகவா?
ஆ போ.
இந்தா பணத்தை பத்திரமா வை. ஆ சரி வரமா. இந்தா.
ம் சரி, போயிட்டு வாம்மா. ச்சே, அம்மா ஊருக்கு வரதா சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸா இருக்கு. சர்ப்ரைஸா வந்து அம்மாக்கு நமக்காக நிக்குது.
என்ன அத்தை வந்துட்டு போற மாதிரி இருக்கு, என்ன அன்பு?
அம்மா கௌதம் அண்ணா மட்டன் குழம்பு வச்சாங்களாம், அதான் அம்மா உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
அறா, என்னது இது கையில பண கட்டெல்லாம் வச்சிருக்க, ஏது?
வேற ஏது, அம்மா தான் கொண்டு வந்தாங்க பொங்கலுக்கான்.
பொங்கலுக்கா? பரவாயில்லையே, பொங்கல் செலவெல்லாம் ஓகே தான் போல.
ம் ஆமா. ஏ உன் உனக்கே தெரியாதா? அங்க ஐடியா சொன்னதே நீதானா? அங்க அந்த இடத்த மாத்தி இப்படிலாம் பண்ணுங்க வைங்கன்னு லாஸ்ட்ல நல்லா நடிக்கிற பத்தியா கௌதம்? என்கிட்ட ஒரு விஷயம் கூட சொல்லவே இல்லை. எல்லாமே நீ சொல்லிட்டு பண்ணிட்டு லாஸ்ட்ல என்கிட்ட நடிக்கிற பத்தியா? சரியான ஆளுதான் நீ.
<laughs> உன்கிட்ட நடிக்கிறேன்னா? சே சே, என்ன அன்பு இப்படி சொல்லிட்ட? நான் ஏன் அன்பு உன்கிட்ட போயிட்டு நடிக்க போறேன்? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சொல்ல வேணாம், சர்ப்ரைஸாக இருக்கட்டும் ஒன்று தான் சொல்லணும்னு தான் நினச்சேன் சில நேரம். சரி வேணான்னாச்சு. இப்போ பத்தியா பணம் கிடச்சிருக்கு.
பரவாயில்ல கௌதம், எவ்வளோ ஐடியா இல்ல.
கௌதமா என்ன நினைச்ச நீ? <laughs> சரி, இந்த காசுல உனக்கு என்ன வேணும்?
இதுலையா?
ஆ ஆமா,
இதுல கௌதம் எனக்கு ஒரு நல்ல சிம்பிளா ஒரு ஆகாரம் எடுத்து தாயே.
அதானே பார்த்தேன், பொம்பளைங்களுக்கு இந்த நகை மேலே உள்ள ஆசை மட்டும் போவே போவாதே. எம்மா எம்புட்டு தான் வாங்கி கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு வாங்கிட்டே தான் இருப்பாளுக போல.
ஏய் எல்லாம் பேசாத கௌதம், என்னமோ நீ வாங்கி தர மாதிரி சொல்ற. எங்க அம்மாவே பாவம், அவங்க காசு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க, நீ வாங்கி தர மாதிரி சொல்லாத.
ஹலோ ஹலோ மேடம், நம்ம ஐடியா சொல்லலைன்னா இந்த காசெல்லாம் வராது. அது முத தெரியுமா? இது மட்டும் இல்லை, வக்கீல் பிடிக்கிறதுலேருந்து அங்கே போகிறது வர்றது எல்லாம் நான் தான். ஆனால் உன்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷனும் நான் கொடுக்கவே இல்லை.
ஏன் கௌதம் என்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லவே இல்லை நீ?
இவ்வளோ பண்ணியா?
இதுக்கும் மேலே நிறையவே இருக்கு. பசிக்குது, சோத்த போடு. இப்படி மட்டன் குழம்பு வச்சுட்டு இப்படிலாம் பேசிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
நானே சாப்பிடல. இங்கே பாரு, அம்மா ஊட்டி விட்டாங்க ரெண்டு மூணு வாய், அவ்வளோதான். கொடுங்கம்மா நான் சாப்பிட்டுக்கிறேன், வீட்டில் வேலை இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் கௌதம், அப்பா அம்மாவை பார்க்க போகணும். அம்மா சொன்னாங்க கௌதம்கிட்ட கேட்டு வாடி, கேட்காமலாம் வரக்கூடாது அப்படின்ட்டாங்க.
அதுதான் அவங்க பொண்ணுகிட்ட ஆகாதே. எங்க போறதுனாலும் மேடம் கேட்காமல போவாங்க.
ஆட ரொம்ப பண்ணாத, அதான் இப்போ கேட்குறல்ல, போயிட்டு வரவா?
சரி சரி, கேட்கறது நல்லா போயிட்டு வான்றேன். போயிட்டு வா போயிட்டு வா.
ம் சரி கௌதம். அம்மா அப்பா இப்போ பார்க்கணும். அம்மா பார்த்தாச்சு, அப்பத்தா அப்பா இவங்கள தான் பார்க்கணும். சரி சரி, நீ பசிக்குதுன்னு வேற சொன்ன, பாவம் உன்னை நிற்க வச்சு அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கேன். உட்காரு, சாப்பாடு போடுறேன்.
ஆ சரி.
ஏ அருவி, ஏ அருவியே.
மா வாமா, பேரனை பார்க்க வந்திருக்கியா? தூங்கிட்டு இருக்காமா.
சரி சரி தூங்கட்டும். எங்க அவ அருவி? நீ இங்கே தான் இருக்கியாடா?
ஆமா ஆமா, நானும் அவனை தான் பார்க்க வந்தேன். இவ்வளோ நேரம் நல்லா விளையாடிட்டு இருந்தான், இப்போ தான் தூங்குறாமா. கொஞ்ச நேரம் இப்படி உட்காரு, அப்புறம் எந்திரிச்சிருவான், பார்க்கலாம்.
சரி சரி, அவனை பார்த்துக்கலாம், இருக்கட்டும். அவளை கூப்பிடு.
ஏமா?
கூப்பிடுடா.
சரி கூப்பிட்றேன். அருவி, அம்மா வந்திருக்கு உன்னை பார்க்க, வா வெளியில கொஞ்சம். அருவி ஆ வருவா. என்ன விஷயமா?
ஒன்றும் இல்லைப்பா, பொங்கல் வந்துட்டு வீடு வாசலாம் அப்படி அப்படியே கிடக்கு, ஆள் இல்லாத மாதிரி. அவளை கூட்டிக்கிட்டு வா. பொங்கலுக்கு முன்னாடி ஒரு நல்ல நாளாக பார்த்து.
ஏமா அப்ப என்ன அவசரம்? ஒரு மாசம் கூட ஆகலை, இருக்கட்டுமே. ஆப்ரேஷன் பண்ண பொண்ணு தானே, அங்கே வந்து அவங்க அம்மானே இங்கே நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஏன் நான் பார்த்துக்க மாட்டேனா?
நீ பார்த்துக்க வேணாம், இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும்.
என்னடா இருந்தாலும் பறந்தாலும்ட்டு, அதெல்லாம் நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீ அவளை கூட்டிக்கிட்டு வா. அத்தை வாங்க. என்னத்த இங்கே வெளியிலே நிற்கிறீங்க? என் வீட்டுக்குள்ளே வந்தா என்ன? தம்பி உள்ள தூங்கிட்டு இருக்கான் தொட்டிலில், தூக்கிட்டு வரவா? ஒன்றும் வேண்டாம்மா, பார்த்துக்கலாம், தூங்கட்டும் தூங்கட்டும். தூங்குற பிள்ளை எதுக்கு சும்மா எழுப்பிட்டு?
அதான் நான் அப்போவே கேட்டேன் அருவி, அம்மா தூக்கிட்டு வரவாமான்ட்டு. அம்மா தான் வேணாண்டா தூங்கட்டும் அப்படின்னுச்சு. உன்கிட்ட தான் பேசணும்னுச்சு, என்னன்னு கேளு.
என்கிட்ட பேசணும் நாங்களா? என்னது அத்தை என்கிட்ட பேசணும் நீங்கள் சொல்லுங்கள், என்ன விஷயம்? மா ஒன்றும் இல்லை, பொங்கல் வந்துட்டு பொங்கல் வந்துச்சு, நல்ல நாள். சரி நல்ல நாளாக பார்த்து இப்போ நாளைக்கே கூட கிருஷ்ணாவும் நீயும் அங்கே வீட்டுக்கு வாங்களேன். எதுக்கு இங்கே இருந்துட்டு, பக்கத்து பக்கத்தில் தானே. அங்கே வீட்டில் வந்து இருந்தீங்கன்னா ஏன் நான் பார்த்துப்பேன் உன்னை, நான் நல்லா உன்னை பார்த்துக்கிறேம்மா, நீ பிள்ளையை தூக்கிட்டு அங்கே வா. சரியா? என்னடா நான் சொல்கிறது? ஆ அப்படியா, அங்கே வர சொல்கிறீங்களா அத்தை? ஆ
என்ன அருவி, உனக்கு ஓகேவா? அம்மா அங்கே கூப்பிட்டுட்டு இருக்கு. என்ன போகிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, போகலாம்ல?
போகலாம் தாங்க. அம்மாட்ட ஒரு வார்த்தை என்னத்தை உங்கள் அம்மாட்டெல்லாம் ஒரு வார்த்தை கேட்டுட்டு இன்னைக்கு வராட்டி நாளைக்கு வர போகிறதானே, அது எப்போ வந்தா என்ன, அதை எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க? நான் போகிறேன்னு சொல்லி நாளைக்கு கிளம்பி வாங்க. என்ன நான் சொல்கிறது? ஏன்னா நல்ல நாள் கிழமையுமா நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி வராதுல்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க, உண்மைதான். அங்கே இருக்க மாதிரி வராது தான். அம்மா என்ன சொல்லுதோ தெரில. எங்க உங்கள் அம்மாவை கூப்பிடு, நான் பேசுகிறேன். அம்மா சந்தைக்கு போயிருக்குத்த. சரி சரி வரட்டும், நான் வேணா அப்புறம் வந்து சொல்லவா?
ஏம்மா நீ சொல்லிக்கிட்டு, நான் பேசிக்கிறேன் விடு.
சரிடா கிருஷ்ணா, அதை சொல்ல தான் வந்தேன். பிள்ளை எந்திரிச்சிருப்பானா? அவன் எப்படியும் ரெண்டு மணி நேரம் தூங்குவான் அத்தை. நான் வேணா தூ எழுப்பி தூக்கிட்டு வரவா? வேண்டாம்மா, தூங்குற பிள்ளை எதுக்கு சும்மா எழுப்பிக்கிட்டு, பரவாயில்ல தூங்கட்டும்.
இல்லைம்மா, பார்க்கறதுன்னா சொல்லு, அருவி எழுப்பி தூக்கிட்டு வருவா, நீ பார்த்துட்டு போயே.
இல்லை இல்லை வேணாம், பிள்ளை பாவம் தூங்கட்டும்.
சரி அருவி, அப்புறம் அம்மா அப்படி சொல்லும்போது என்னத்தை தூக்கிட்டு அவன் பாட்டு தூங்கட்டும், நீ ஒன்றையும் எழுப்பாத.
ஆ சரிங்க, நான் எழுப்பலை.
சரிம்மா.
சரிப்பா, நான் வேணா அப்புறம் நேரம் கிடச்சுன்னா அவனை வந்து பார்த்துக்கிறேன். நான் போயிட்டு வரவா? சரி, நாளைக்கு கிளம்பி வாடி, இன்னைக்கே ட்ரெஸ் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வை. ஆ சரிங்க அத்தா. சரி கிருஷ்ணா, நான் போகிறேன்.
ம் சரிம்மா. என்ன அருவி, உனக்கு சம்மதமா வர்றதுக்கு?
இல்லை, இவங்களே வந்து கூப்பிடுவாங்க நான் நெத நினச்சி கூட பார்க்கல. இவங்களே ஹாப்பியாக வந்து கூப்பிடும்போது நம்ம போகிறதுக்கு என்ன? ஒன்றும் இல்லைங்க, எனக்கெல்லாம் ஓகே தான். ஆனால் அம்மா அன்னைக்கே சொன்னுச்சு, நான் இன்னும் ரெண்டு மாதம் வச்சுருந்ததான் அப்புறம் நீ உன் வீட்டுக்கு போகணும்டி அப்படி இப்படி சொன்னுச்சு. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணது இல்லையா, கொஞ்சம் பார்த்துருக்கணும் அப்படின்லாம் சொன்னுச்சுங்க. அதான் நினச்சேன். ஆனால் அத்தை இப்போ கூப்பிடும்போது வரலன்னு சொல்ல முடியாது. அவங்களே இப்போ தான் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திருப்பி அவங்க பேச்சை கேட்காம நம்ம பாட்டுக்கு நடந்துக்கிட்டா ரொம்ப கோவப்படுவாங்க. அதையும் யோசிக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம், எனக்கும் வர இஷ்டம்தான். அம்மா என்ன சொல்லுதுன்னு தான் தெரில.
என்னத்தை பார்க்கலாம் பே பேசலான்ட்டு விடு, நாளைக்கு கிளம்பு. ஆமாம், என்ன சொல்ல போதுங்கம்மா, நான் வேணா சொல்லிக்கிறேன். ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, வச்சு வை, அப்புறம் பார்த்துக்கலாம். இங்கனக்குள்ளே இங்கன இங்கே இருந்தா என்ன, அங்கே இருந்தா என்ன? ஓ, ஏன் உங்கள் அம்மா அங்கே வந்து பார்த்துக்காதா?
அதுக்கு இல்லை, பக்கத்தில் இருக்க மாதிரி வராதுல்ல, அதான்.
சரி ஓகே, வேணா உனக்கு வர விருப்பம் இருக்கா இல்லையா?
எனக்கு இருக்குங்க. இல்லை அம்மாவை சொல்கிறேன்.
உனக்கு ஓகேன்னா வந்துரு.
சரி சரி, இன்னத்த அம்மாட்ட சொல்லிட்டு நான் பேசிக்கிறேன். சரிங்க, நான் வரேன்.
எனக்கும் இங்கே வந்து தங்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை தான், இருந்தாலும் ஏன்னா மு- மு- ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அங்கே இருந்தோம்னா நம்ம ஜாலியாக குழந்தையோட இருக்கலாம்ல.
ஆமாம், நானும் அதான் நினச்சேன். சரி சரி பரவாயில்ல. இங்கேயும் மல்லிகாக்கா வந்தாலும் அம்மா பிடிச்சி திட்டுறாங்க. ஐஸு யார் வந்தாலும் அம்மாவுக்கு சே செட் ஆக மாட்டேங்குது, ஏதாவது சண்டை வந்துடுது. அங்கே இருந்தாலும் அவங்களும் பிள்ளைய அடிக்கடி பார்த்துப்பாங்க தான்.
ம் நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அருவி. முன்னாடி மல்லிகா அண்ணி மேலே சண்டை போட்டிருக்க கூடாது. சண்டை போடாமல் இருந்திருந்தா உன்னைய குழந்தைங்க எப்படி பார்த்துருப்பாங்கல்ல. யாருமே தேவையில்ல, அவங்க ஒரு ஆள் போதும்ல.
இப்போ காசு ஃபீல் பண்ணி என்ன பண்ணுறது? அப்போ யோசிச்சிருக்கணும் அவங்கள திட்டும்போது, திருட்டு பட்டா கட்டும்போது.
உண்மைதான், இப்போதான் நினச்சா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அருவி.
சரி சரி விடுங்க, நடந்து முடிஞ்சு போச்சு. அதை திரும்ப பேசி என்ன ஆக போகுது?